கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக நாம் வேதமும் நாமும் என்ற தலைப்பில் நாளை பார்த்தோம். நேற்றைய தினத்துல வேதத்தை மறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட பரிதாபமாக போனது என்று பார்க்கிறோம். ஆகவே நாம மறந்து போகிற அல்லது பின்பற்றுகிற வேதம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து நமக்கு சரியான தெளிவு இருக்க வேண்டும். சங்கீதம் பத்தொன்பதாவது சங்கீதம் ஏழாவது வசனம் இவ்வாறு நமக்கு கூறுகிறது: கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதைகளுக்கு ஞானிகளுமாயிருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய வேதம் எப்படிப்பட்டதாம்? அது குறைவற்றது, அதுல ஒரு குறைவுமே கிடையாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற சத்திய வேதமானது அதுல எந்த குறையுமே இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் வேதத்தில குறைபாடுகளை தேடி பிடிக்க பார்க்கிறார்கள். வேதத்தில எதுவுமே குறைவானதில்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் ஒரு நோக்கத்தோட தான் ஒவ்வொரு காரியங்களையும் அந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அவருடைய வேதத்திலே ஒரு நாளும் ஒரு குறையும் இருக்காது. என்றால் இது எழுத ஏவியவர் பரிசுத்தாவியானவர். பரிசுத்தாவின் எது நமக்கு தேவையோ, எதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளவோ, எது நம்முடைய ஊழிய தேவையோ, நமக்கு தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையோ, அதை எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அது குறைவற்றது மட்டுமல்ல, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு மனுஷனை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது அவருடைய வார்த்தை. எப்படிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்ற வல்லமை உள்ளது அவருடைய வார்த்தை. அது ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. ஏனென்று சொன்னா வேதம் அழகாக சொல்லுகிறது. எபிரேயர் நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலேயே தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாக்களையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஆமென். ஊன்களை கூட வகையறுக்கிறதான கூட வார்த்தையுடைய வார்த்தை. ஆத்தும ஆவி எல்லாத்தையும் வகையறுக்கிறதான அவருடைய வார்த்தை. அது ஜீவனுள்ள வார்த்தை. அது இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கக்கூடியது. ஆ பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை மிகவும் அவசியமானது, முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. இருபுறம் எந்த பட்டயத்திலும் அது கருக்கானது. எந்த உலகத்துல எந்த பட்டயமா இருந்தாலும் எந்த ஆயுதமா இருந்தாலும் அதை விட அது மேன்மையானது. அல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களை வகையறுக்க வல்ல ஜீவனுள்ள அந்த வார்த்தையை குறித்து நம்ம நல்லா அறிந்திருக்க வேணும். ஏனென்று சொன்னா அந்த வார்த்தை எங்களுக்கு ஜீவன் உள்ளதாக இருக்கிறபடினால சங்கீதம் நூற்றி பதினொன்று ஏழு சொல்லுகிறது, அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமானவைகள், அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள். ஆமென். அவருடைய வார்த்தை எப்பொழுதுமே உண்மையானது. அவருடைய வார்த்தை உண்மையானது பிரியமானவர்களே, அதுல பொய் இல்லை. சத்தியம், அது உண்மை, அது மாறாதது. அதனால பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் முதலாம் வசனம் சொல்லி, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். ஜீவனுள்ள வார்த்தை, உண்மை உள்ள வார்த்தை, அது குறைவற்றது. அப்படிப்பட்ட வார்த்தையை பின்பற்றுகிற நாம் எப்படிப்பட்டவர்களாம்? அது உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அல்லேலூயா. நாம் எல்லாரும் பாக்கியம் செய்தவர்கள். ஆண்டவருடைய வேதத்தை வார்த்தையை பின்பற்றுகிற நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆகவே அது உண்மை உள்ள குறைவற்ற ஆத்மாவை உயிர்ப்பிக்க வல்ல, எங்களுடைய நினைவுகளை வகையறுக்க வல்ல அந்த வார்த்தையை பின்பற்றுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை வல்லமையை நாங்கள் வெளிக்காட்டுவோம். கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்குள்ளிருந்து மற்றவர்களுக்கு புறப்படட்டும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட கிருபை உங்களவருக்கும் தந்தருளுவாராக. God bless you all.